வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மருத்துவர் எஸ்டி வெங்கடேஸ்வரன் பேசுகிறேன். ஆர்ட் ஆஃப் ஈட்டிங் அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக ப்ரோக்ராம் பண்ணிகிட்டே இருக்கோம். அதில் இன்னைக்கு எபிசோடில் வந்து அரிசியா கோதுமையா சிறுதானியமா இதில் எது பெட்டர் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. ஆக்சுவலாக அப்போ அரிசி அப்படிங்கிறது இங்கே என்ன மீனிங் அப்படின்னா, எல்லாரும் சாப்பிட்ற என்னது ஒயிட் ரைஸ், ஐ மீன் புழுங்கல் அரிசியை பற்றி தான் இப்போ இங்கே நம்ம பேச போகிறோம். அப்போ அந்த அரிசிக்கும் கோதுமைக்கும் சிறுதானியத்துக்கும் என்ன மேஜர் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக டிஃப்ரென்ஸே இல்லைன்னு தாங்க சொல்லணும். அப்படின்னா இது எல்லாமே கார்போஹைட்ரேட் வகையை சேர்ந்தது தான், தானிய வகைகள் தான். இதில் மேஜர் சங்கே பார்த்தீங்கன்னா மாவு பொருள் தான் இருக்குது, ரொம்ப ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் கேலரிஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு hundred gram of white rice வந்து நம்மளுக்கு three hundred and forty six calories கொடுத்தா, வேறஸ் கோதுமையில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி எயிட் இருக்குது. ஆனால் சிறுதானியங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபோர் தான் இருக்கும். ஸோ அப்போ ரொம்ப ஒரு கம்மியான டிஃப்ரென்ஸில் தான் கேலரிஸும் கம்மியாக இருக்குது. அப்போ வேறு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ அரிசியோட கோதுமையில் கொஞ்சம் ப்ரோட்டீன் அதிகம், கோதுமையை காட்டிலும் கொஞ்சம் சிறுதானியத்தில் அதிகம். அதே மாதிரி கால்சியம் பார்த்தாலும் கோதுமையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ராகியில் பார்த்தீங்கன்னா மிக மிக அதிகம். சிறுதானியத்திலேயே கால்சியம் அதிகமாக உள்ள ஒரு தானியம் அப்படின்னா அது ராகி தான். இன்ஃபேக்ட் ராகியை வந்து ஒரு கால்சியத்தின் சுரங்கம் அப்படிங்களாம். Three hundred and forty four milligram வந்து ராகியில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஆனால் வேறு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலிஷ் பண்ண ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப கம்மி. வேறஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபைபர் அதிகம். ஆனால் சிறுதானியத்தில் இந்த ரெண்டையும் காட்டிலும் மிக அதிகம் அப்படிங்கலாம். உதாரணத்துக்கு இதில் one one to two milligram வந்து ஃபைபர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கிராம் வந்து ஃபைபர் இருக்குன்னு ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிட்டோம்னா, சிறுதானியத்தை பார்த்தீங்க அப்படின்னா more than eight nine ten eleven வரைக்கும் நம்மளுக்கு வந்து நார்ச்சத்து வந்து ரொம்ப அதிகம். அப்போ மொத்தத்தில் அரிசி ஆக்சுவலாக குறையே சொல்லக்கூடாதுங்க. அப்போ நம்ம என்ன மாதிரி அரிசி சாப்பிட்றோம் அப்படிங்கிறதான் முக்கியம். நம்ம என்ன பண்ணுறோம், கடையில் போய் இருக்கையிலே காஸ்ட்லியான அரிசி வேணும் அப்படின்னு தான் கேட்குறோம். வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும், ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். அப்போ அரிசியில் குறை இல்லை, அரிசியில் நிறைய டைப்ஸ் இருக்குது, நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி கலர் கலராக இருக்குது. அதனால தான் நீங்கள் ஹோட்டலில் கூட பாருங்கள், மெனு கார்டில் ஒயிட் ரைஸ் அப்படின்னு வைக்கிறோம். அது என்ன ஒயிட் ரைஸ்? அப்போ கலர்டு ரைஸ் இருக்கா? இருக்குது. ரெட் கலரில் அரிசி இருக்குது, ஐ மீன் கேரளா ரைஸ் அப்படிம்பாங்க, மட்டை அரிசிம்பாங்க. வேறு ப்ரௌன் கலரில் அரிசி இருக்குது. ப்ளீஸ் ரிமெம்பர், ப்ரௌன் ரைஸ் என்பது சிகப்பு அரிசி இல்லை. அப்படின்னா என்னது ப்ரௌன் ரைஸ் அப்படிங்கிறது? அன்பாலிஷ்ட் ரைஸ், அதாவது வெறும் உமியை மட்டும் நீக்கிட்டு அந்த தவுட்டோடு இருக்கிறதுக்கு பேர் தான் ப்ரௌன் ரைஸ். இன்ஃபேக்ட் இந்த ப்ரௌன் ரைஸை தான் மார்க்கெட்டில் டயபெட்டிக் ரைஸுங்கிற பே நேமில் வந்து விற்கிறாங்க. இன்ஃபேக்ட் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஆனால் என்ன ஒரு டிஃபிகல்ட் இருக்குது அப்படின்னா, இந்த ப்ரௌன் ரைஸை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்? இதில் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதுனால ரொம்ப ஹார்டாக இருக்கும், நம்மளால் ஒரு டேஸ்ட்டும் இருக்காது, சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் உள்ளே போகும். அப்போ நீங்கள் சாப்பாட்டை குறைக்கிறதுனால சுகர் குறையுதே ஒழிய, இந்த ப்ரௌன் ரைஸை நீங்கள் நிறையா சாப்பிட்டா சுகர் குறையுமா அப்படின்னா அது பெரிய கொஷின் மார்க் தான். அப்போ வேறு என்ன இருக்குது? கோதுமையிலையும் அதே தான். மு முழுமையான ஒரு கோதுமையை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது ஹெல்த்தி, அதை ரீஃபைன் பண்ணால் அந்த ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. அப்போ மொத்தத்தில் அரிசியோ கோதுமையோ சிறுதானியமோ நம்ம ரீஃபைன் பண்ணி சாப்பிட்றோமா ரீஃபைன் பண்ணாமல் சாப்பிட்றோமா அப்படிங்கிறதான் முக்கியம். So very well white rice சாப்பிடலாம். ஆனால் அதை எப்படி நம்ம ஸ்மார்ட் ரைஸாக மாற்றலாம் அப்படின்னா, அந்த ஒயிட் ரைஸில் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் காய்கறி இல்லை கீரைகளை நீங்கள் சேர்த்துக்கிடும் போது நார்ச்சத்தோட அளவு கூடிரும். அப்போ நம்ம ஒயிட் ரைஸ் சாப்பிட்டு கூட காய்கறி கீரையோடு நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அப்சார்ப்ஷன் ஆஃப் சுகர் குறையும், கொலஸ்ட்ரால் குறையும், வேறு நம்மளுடைய என்னது ஃபேட் கண்டென்ட்டும் குறைய ஆரம்பிக்கும். அப்போ வெயிட் ரிடக்ஷனுக்கும் நல்லது, சுகர் மேனேஜ்மெண்ட்டுக்கும் நல்லது, கொலஸ்ட்ரால் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ இந்த கலர் கலரான அரிசிகளை காட்டிலும் என்ன சொல்கிறது, நீங்கள் ஒயிட் ரைஸும் சாப்பிடலாம், ஆனால் அளவை மட்டும் குறைச்சி சாப்பிட்டாவே போதுமானது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பயந்து பயந்து சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இன்ஃபேக்ட் ரைஸை காட்டிலும் இந்த சிறுதானியங்கள்லாம் விலையும் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. அப்போ காஸ்ட்லியான அரிசி வகையெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமானதா அப்படின்னா இல்லவே இல்லை. ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.